திருமதி ஆஷா அஜித் ஐஏஎஸ் அவர்கள உலக வங்கி மண்டல இயக்குனர் திரு செம் மெட்டே அவர்கள பல்வேறு இருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய மகளிர் அமைப்புகளின் நிர்வாகிகளை மாநாட்டிற்கு வருகை தந்துள்ள என்னுடைய அன்பிற்கிணிய சகோதரிகளை பத்திரிகை மற்ற ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் இந்த உலக மகளிர் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் எல்லாரையும் பார்க்கும்போது மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கு இன்னைக்கு இந்தியாவிலேயே பெண்கள் அதிகம் வேலைக்கு போற மாநிலமா நம்முடைய தமிழ்நாடு தான் இருக்கு புதுசா எந்த நிறுவனம் தமிழ்நாட்டில் தொடங்க முன்வந்தாலும் இது மூலமா பெண்கள் எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு தான் நான் கேட்கறது முதல் கேள்வியா இருக்கும் அதுதான் என்னுடைய வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது இப்போ பல தனியார் நிறுவனங்கள்ல இத்தனை பர்சன்ட் பெண் தொழிலாளர்களுக்கு தொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க ஆனா பெண்கள் அதிகமா வேலைக்கு இல்லையே நாம திருப்தி அடைஞ்சிடக்கூடாது ஆண்களுக்கு இணையா பெண்கள் வெளியே வரணும் ஏன் இன்னும் அதிகமா வரணும் புதுசா வளர்ந்து வரக்கூடிய துறைகள்ல பெண்கள் இடம் பெறணும் உயர் பொறுப்புகள்ல ஆண்களுக்கு சரிசரமாக சரிசமமா பெண்கள் இருக்கணும் அதுக்காகத்தான் நூற்றி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் உலக வங்கியினுடைய உதவியோட இந்த தமிழ்நாடு மகளிர் வேலை வாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டத்தை தொடங்கி இருக்கிறோம் இந்த ரெண்டு நாள் மாநாட்டில் விவாதிக்கப்படக்கூடிய கருத்துக்களும் அதனால உருவாக போற ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளும் நம்மோட இலக்கை அடைய துணை நிற்கும்னு நான் நம்புறேன் பெண்கள் தான் இந்த சமூகத்துடைய முதுகெலும்பு மக்கள் தொகையில சரிவாதியாக இருக்கக்கூடிய பெண்கள் முன்னேறாம எந்த நாடும் வளர முடியாது தந்தை பெரியார் அவர்கள் நூற்றாண்டுகளுக்கு முன்னேயே வலியுறுத்தின கருத்து இது அவருடைய வழியை பின்பற்றி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பெண்களுடைய முன்னேற்றத்திற்கான ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தினார் குடும்ப சொத்தில பெண்களுக்கு சம உரிமை காவல்துறையில பெண் காவலர்கள் கிராமப்புற பெண்களும் அடைவதற்கு அடித்தளமான மகளிர் சுய குழுக்கள் அரசியல் பங்கேற்பில் பெண்களுக்கான பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்ய உள்ளாட்சிகள் இடஒதுக்கீடு நீண்ட பட்டியலை போட முடியும் அடுத்து இப்போ திராவிட மாடல் அரசுலையும் பெண்களுடைய சம பங்களிப்பை அதிகரிக்கணும்னு இதுவரை இல்லாத அளவுக்கு பல திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் அதுல முதன்மையானது பேருந்துகளில் கட்டணம் இல்லா விடியல் பயணம் இதன் மூலமா பெண்களின் பயணங்கள் அதிகரிச்சிருக்கு அடுத்து பெண்கள் டிகிரி வாங்குறத உறுதி செய்யக்கூடிய வகையில் புதுமை பெண் திட்டம் படிச்சு முடிக்கிற வரை மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறதுனால கல்லூரிக்கு வரக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கு அதுவும் பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி சமுதாய மாணவிகள் இந்த அதிகமாக பயனடைகிறாங்க படிச்சு முடிஞ்சதும் திறன் பயிற்சிகளை வழங்க நான் முதல்வன் திட்டம் அந்த திட்டத்தோட வெற்றிய இங்க பேசின முஸ்லிம் மாணவி சொன்னார அவங்க பேசும்போது அவ்வளவு பெருமையா இருந்துச்சு மகிழ்ச்சியா இருந்துச்சு எனக்கு அதே போல வேலை போற இடத்துல பாதுகாப்பா விடுதிகள் வேண்டும் என பல்வேறு இடங்கள்ல தோழி விடுதிகள் திறக்கப்படுது அதே போல என்னதான் பெண்கள் வீட்டிலே முடங்கிடாம வெளியே வர தொடங்கினாலும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய சிரமம் என்னன்னு கேட்டீங்கன்னா சமையல் நம்ம அரசோட காலை உணவு திட்டத்தால அந்த பாரமும் இப்போ குறைஞ்சிடுச்சு பசங்களுக்கு ஸ்கூல்லேயே நல்ல தரமான உணவு கிடைக்கிறதுனால மகளிர் இப்போ நிம்மதியா காலையில வேலைக்கு கிளம்புறாங்க தமிழ்நாட் ரைஸ் உள்ளிட்ட பல்வேறு முன்னெடுப்புகள் மூலமா கிராமப்புற பகுதிகள் முனைவோர்களை உருவாக்கி இருக்கிறோம் அதுவும் பெண்கள் தலைமையேற்று நடத்துகிற ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பல மடங்கு அதிகரிச்சிருக்கு இங்க பேசின வேலூரை சேர்ந்த சகோதரி எவ்வளவு கம்பீரமா சொன்னாங்க அவங்க தொழில வெளிநாடு வர இது மகளிர் வச்ச மாதிரி இந்த அரசோட முத்திர திட்டம் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஒரு கோடிய முப்பது லட்சம் குடும்ப தலைவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை இதுவரை யாரும் செய்யாத வரலாற்று சாதனை அது இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களும் நம்மை பார்த்து பின்பற்றி வரக்கூடிய சாதனை அது பெண்களின் சுயமரியாதை பொருளாதார சுதந்திரம் தன்னம்பிக்கை ஆகியவை இந்த உரிமை கூடி கூடியிருக்கு இப்படி பெண்களின் முன்னேற்றம் ஒரு பக்கம்னா பெண்களுடைய உடல் நலனுக்காகவும் நிறைய திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அதில் சிறப்பான திட்டம் இன்று என்னால் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கருப்பை வாய் புற்றுநோயை தடுக்க பதினான்கு வயதுடைய பெண் குழந்தைகளுக்கு எஸ்பிபி தடுப்பூசிய அரசு கடந்த ஆண்டு செலுத்துறதுதான் அறிவிச்சு அதுக்காக முப்பத்தாறு கோடி ரூபாய் ஒதுக்கணும் பல பெண் மருத்துவர்கள் சோசியல் மீடியாவில் இந்த திட்டத்தை வரவேற்று பாராட்டி எழுதியிருந்தாங்க மூன்று லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது பெண் பிள்ளைகளுக்கு இந்த தடுப்பூசி செலுத்தப்பட்டிருக்கு முதற் நான்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முப்பதாயிரத்தி இருநூத்தி ஒன்பது மாணவிகளுக்கு இந்த தடுப்பூசியை செலுத்தப் போறோம் மேலும் மார்பக புற்றுநோய் உள்ளிட்ட புற்றுநோய்களை தொடக்கத்திலே கண்டறிய தமிழ்நாடு முழுக்க முப்பத்தெட்டு நடமாடும் மருத்துவ ஊர்திகளை வெல்லன்ஸ் ஆன் வீல்ஸ் என்ற பெயர்ல கடந்த நவம்பர்ல தொடங்கி வச்சிருக்கிறேன் பெண்களுக்கு பெரிய அச்சுறுத்துலா இருக்கக்கூடிய புற்றுநோய்க்கான தரமான சிகிச்சை வழங்க காஞ்சிபுரத்தில் அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் மருத்துவமனை நூற்றி இருபது கோடி ரூபாய் செலவுல பெரிய அளவில் உயர்த்தப்பட்டு வருது ஊட்டச்சத்தை உறுதி செய்யற திட்டம் மூலமா பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பட்டகங்கள் வழங்குகிறோம் இப்படி மகளிர் நலன்காக்கும் நம்ம அரசின் திட்டங்களோட நீட்சியா தான் இந்த தமிழ்நாடு பி சேஃப் திட்டம் அமைஞ்சிருக்கு வளர்ந்து வர துறைகளில் பெண்களுக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்க மட்டும் இந்த திட்டம் செய்யல அப்படி அவங்க வேலைக்கு போகணும்னா குழந்தைகள் வயதானவங்களை கவனிச்சிக்கிற பொறுப்பை யாராவது எடுத்துக்கணும் இந்த நடைமுறை சிக்கலை உணர்ந்து குழந்தை பராமரிப்பு முதியோர் பராமரிப்பு பாதுகாப்பான தங்குமிடங்கள்னு அதுக்கான ஆதரவு சேவைகளையும் இந்த திட்டம் வழங்குகிறது பாராட்டுக்குரியது மேலும் பெண்களுக்கு தேவையான டெக்னாலஜி சப்போர்ட் திறன் பயிற்சி ஆகியவற்றையும் இந்த திட்டத்தில் வழங்குகிறோம் பெண்களின் பாதுகாப்புலையும் இந்த திட்டம் அக்கறை செலுத்துது ஏன்னா பாதுகாப்பான சமூகத்துல தான் பெண்கள் அதிகமாக வெளியே வேலைக்கு வர முடியும் அதனால தான் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் அதிக அளவிலான பெண்கள் தொழிற்சாலைகளில் பணிபுரிறாங்க பெண்களுக்கான பாதுகாப்புக்காக காவல் அவசர உதவி அதனுடைய எண் வந்து ஒன் எயிட் ஒன் காவலன் எஸ்ஓஎஸ் மொபைல் செயலி உள்ளிட்ட மூலமாக பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்கிறோம் முழுக்க முழுக்க நம்ம திராவிட மாடல் அரசினுடைய திட்டங்களுடைய ஒத்துப்போகக்கூடிய குறிக்கோள்களை இந்த தமிழ்நாடு மகளிர் வேலை வாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம் கொண்டிருக்கு தான் இந்த உச்சி மாநாட்டு கழிப்பாளராக இல்லாம உங்கள ஒரு நான் ஆண் பெண்ணுக்கு பாலின இடைவெளியை குறைச்சா பொருளாதாரம் வேகமா வளரணும்னு ஐஎம்எஃப் அமைப்பே சொல்லுது நாங்களும் இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் கொண்ட தமிழ்நாடு என்னும் எங்கள் இலக்கை அடைய பெண்கள்தான் முக்கிய பங்கு வகிக்கணும்னு செயல்பட்டு வரோம் இந்த உலக மகளிர் உச்சி மாநாட்டில் தமிழ்நாட்டு பெண்களுக்கு நான் தரக்கூடிய என்னன்னா ஒவ்வொரு பெண்ணும் கல்வி கற்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் சுதந்திரமாக வாழ பெண்கள் மரியாதையான ஊதியத்தை பெற்றிட பெண்கள் தொழில் முனைவர்களாக மாற பெண்கள் எந்தவித அச்சமில்லாமல் வாழ எனது தலைமையிலான உங்க திராவிட மாடல் அரசானது உரிய கட்டமைப்பை உருவாக்கும் அதற்காக தொடர்ந்து உழைக்கும் உழைக்கும் என சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சென்னை நன்னம்பாக்கத்தில் தொடங்கியிருக்கக்கூடிய உலக மகளிர் உச்சிமாநாட்டில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் உரையாற்றிய நேரலை காட்சிகளை பார்த்தோம்